சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்தம் வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்திஹே. குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குருசாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஜெய் ஸ்ரீ குருவே நமோ நம. ஆ இப்ப சல்லடைய பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பெரியவாளுக்கு தலையில பிடிச்சிக்கோங்க. அப்புறம் இவங்களோட பெத்தவங்க புள்ளமாருக மருமக அவங்க எல்லாருமே தம்பதி சமேதரா வந்து ரெண்டு பேருக்கும் தண்ணீரால அபிஷேகம் பண்ணணும்.
ஆ சரிங்க. முதல்ல மாப்பிள்ளை செல்வி நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
அத்தை, நான் என்ன பெரியவனா? அண்ணன் அண்ணியும் இருக்காங்க, முதல்ல அவங்க தான் எல்லாமே பண்ணணும்.
இல்லப்பா, என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளைங்க இல்லையா நீங்க, முன்ன வாங்க.
ஆயிரம் தான் என்னைய பெத்தவங்களாவே இருந்தாலும் இந்த குடும்பத்தில் அண்ணனும் அண்ணியும் தான் எல்லாமே இருந்து பார்க்குறாங்க வைக்கிறாங்க. அவங்க தான் இந்த வீட்டுக்கு மூத்தவங்க. என்னதான் அவங்க என்னை பெற்றிருந்தாலும் அண்ணன் வயிற்றுலே பிறக்கலினாலும் அவரும் இந்த வீட்டில் மொத ஆள் அவர் தான். அவருக்கு உள்ளதான் மொத உரிமை, அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு.
ஆமாம்மா, மாமா சொல்றத சரி. நானும் இவரும் கூட இப்பதான் ஏதோ செய்யறோம் வைக்கிறோம். ஆனா இதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த குடும்பத்துல ஆலமரமா இருந்து எல்லாத்தையுமே பார்த்தது வச்சதுன்னா அது சந்தோஷ் மாமாவும் மகாவும் தான். அவங்களே முதல்ல எல்லாம் பண்ணட்டும். என்ன இருந்தாலும் பெத்த பிள்ளைங்க தான் முதல்ல ஊத்துறேன்னு சொல்லுவாங்க. அதான்.
என்னக்கா பேசுற? என் தம்பி யாரு? என் உயிர், எனக்கு அப்புறம் பிறந்தவன். அவனோட பிள்ளைங்க எனக்கு பிள்ளைங்க இல்லையா? சொல்லு பாப்போம். அவ்வளோ கஷ்ட நஷ்டத்துலயும் இந்த குடும்பத்தையே இருந்து பார்த்தவங்க அவங்க தானேக்கா. பரவாயில்ல, நான் கூட நினைச்சேன் நம்ம சந்தோஷம் ஒதுக்கி வைப்பாங்களோ என்னவோன்னு. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இத்தனை நாள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போனதுக்கு ஒரு அங்கீகாரம் நம்ம சந்தோஷத்துக்கு கிடைச்சிருச்சு.
அது மட்டும் இல்லை அண்ணி, இன்னைக்கு நான் குடும்பத்தோட ஒற்றுமையா இப்படி ஒன்றா இருக்கிறதுக்கு காரணமே நம்ம சந்தோஷம் மகாவும் போட்ட பிச்சைன்னு தான் சொல்லணும். அவங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இதெல்லாம் எதுவுமே நடந்திருக்காது. என்ன மாதிரி ஒரு ராட்சசிக்கு ஒரு ரெண்டாவது வாழ்க்கையா ஒரு ரெண்டாவது பரப்பு கொடுத்ததுன்னா இவங்க தான். இவங்க நினைச்சிருந்தா அவங்க அப்பா அம்மாவை அழைச்சதுக்கு என்ன என்னென்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனா அந்த பிள்ளைங்க என்னை அம்மாவாவும் இவர் அப்பாவாவும் நினைச்சு எனக்காக இவ்வளோ தூரம் பண்ணுதுங்க. அவங்களே முதல்ல செய்யட்டும். சந்தோஷ் மகா வாங்கம்மா, ரெண்டு பேரும் வந்து உங்க கையால முதல்ல சாமியை வேண்டிக்கிட்டு அப்பா அம்மாவுக்கு தண்ணி ஊத்துங்க.
அண்ணி இந்தாங்க குடம்.
மா, முதல்ல ஐயாவுக்கு வைங்க, அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வைங்க. பார்த்து பார்த்து வயசானவங்க கொஞ்சம் பொறுமையா ஊத்துங்க சரிங்களா? ரொம்ப வேகமா ஊத்த வேணாம், கொஞ்சம் மூச்சு வாங்கும் சரிங்களா? ஆ சரிங்க ஐயரே. போதும்பா, அவங்களுக்கு போதும், அம்மாவுக்கு ஊத்துங்க. அடுத்து அக்கா மாமா வாங்க, நீங்க வந்து ஊத்துங்க.
டேய் நீ ஊத்துடா.
அக்கா, அவர் எப்படி ஆலமரமோ அதுல உள்ள மொத விருட்சம் நீ. வாக்கா மாமா வா மாமா, அதான் சொல்றாங்கல்ல வா.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் வாங்க. பூமாரி நீ வாமா.
சரிங்க பெரியம்மா.
ஆ, நீங்க மட்டும் தண்ணி ஊத்துறீங்க, எங்க உங்க வீட்டுக்காரு அவர் வரலைங்களா?
பூமாரிக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்க, மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து அவளுக்கு தான் விசேஷம்.
அப்படியா, சரி சரி. பெத்தவா கிட்ட நல்லபடியா வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு தண்ணி ஊத்த சொல்லுங்க. அடுத்த வருஷம் தம்பதி சமேதரா வருவாங்க.
உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கட்டுமே, பளிச்சுன்னா பட்டு வெட்டி சட்டை எடுத்து கொடுத்துட்றோம். ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் நெத்தியில.
அது ஓடையில அரைச்சு தேய்ச்சா சேரும், இப்படி தேயிலை எடுத்து சேர்ந்தா எப்படி சேரும்?
எக்கா வாக்கா வா, யாருடா அதுன்னு பார்த்தேன்.
என்ன இலை எடுக்கும்போது பாட்டான பலமா இருக்கு.
அட நீ வேறக்கா, நான் நேத்தெல்லாம் இந்த மேஸ்திரி நான் ஒத்தால இலை எடுக்கவும் பொழுதுபோக்குக்கு இந்த எப்பம் ரெடியாவும் ஒண்ணு இந்த மரத்துல மாட்டி விட்டாரு. நேத்தெல்லாம் பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு ரொம்ப சலுப்பா இருந்துச்சா, அதான் நானே பாடிக்கிட்டு அப்படியே இலை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
யாரும் வேலைக்கு வரலையா?
கிளைமேட் வேற மாறி மாறி வருது இல்லக்கா, அதுவும் பனி அதிகம் வேறயா. போன வாரம்ல மழை இல்ல, எல்லாம் சளி காத்துன்னு சொல்லி லீவ் போட்டு பிடிச்சிங்க. சரி நம்ம மட்டும் ஒத்தையிலே வீட்டுல இருப்போம்னு பார்த்தேன், இருந்தா பொழப்பு எங்க போறது? சீட்டு கட்டணும், பையனுக்கு வேற பீஸ் கட்ட நாள் வேற வந்துருச்சு. அவனுக்கும் அங்க வேற பரிச்சை அது இதுன்னு அவன் என்ன பண்ணுவான், வேலை செய்யற இடத்துலயும் காசு கேட்டானாமா. ஆனா இப்ப கொஞ்சம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த கார்த்திகை மார்கழி எல்லாம் வந்துருச்சு இல்லக்கா, கடையெல்லாம் ரொம்ப டல்லு, சாப்பாடு கடையெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரிப்பா நான் வீட்டில் இருப்போன்னு பார்த்தேன். அப்புறம் இவன் வேற இப்படி சொல்லவும் தான் சரி நான் காசை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்துட்டேங்க இலை எடுப்போன்னு.
சரி சரி.
நேற்று ஒரு எண்பது கிலோ எடுத்தேன், இன்னைக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன புள்ள வீட்டுல எல்லாம் போனீங்க, என்ன ஆச்சு?
அதான் மாப்பிள்ளையும் இல்லை, ஒத்தால என்ன பண்ணுவா, அதான் சரின்னு போயிட்டேன்.
இப்ப எப்படி இருக்கா?
ம் இருக்கா.
மாப்பிள்ளை என்னதான் சொல்ற அப்படி?
வம்படியா அவர் வேண்டவே வேண்டாம், இவ கூட எல்லாம் என்னால் வாழ முடியாதுன்றாரு. இவ எப்படியா இருந்தாலும் அந்த மனுஷன் ஒரு நாள் ஒரு நாள் வருவார் அப்படின்றா. சம்மந்தி அம்மா வந்துட்டு நம்ம சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்க வேணாம், கொஞ்ச நாளைக்கு கடப்பில் போடுவோம், அதுக்கப்புறம் அவங்களே சேர்ந்துக்குவாங்க. இது என்ன நம்மளா பார்த்து அமைச்சு வச்ச வாழ்க்கைய, அவங்களா தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே, அதில் போய் நம்ம என்னத்தை போய் சொல்ல முடியும் அப்படின்றாங்க.
பின்ன என்ன பண்ண முடியும்? அவங்களே நம்பிக்கிட்டு போய் நம்ம ஒன்றும் பேச முடியாதுக்கா. புருஷனும் பொண்டாட்டியும் இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க.
ஆமாம்மா அதான் சரி. அவங்கெல்லாம் வேற அங்கே ஊருக்கு போயிட்டாங்க. அந்த தங்க இருக்காங்கல்ல சம்மந்தியம்மா, அவங்க வீட்டில் வந்து அறுபதாம் கல்யாணம்னு
ஆ சரி சரி சரி.
அவங்க வீட்டில் விசேஷம்னோடனே இவங்க எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. மாப்பிள்ளையும் வேற சுபிக்குட்டியும் கூட்டிக்கிட்டு போயிட்டாராங்க.
ஆ சரிக்கா.
சரி அப்போ இவ ஒத்தையில் இருக்கான்ட்டு இங்கே போய் இருந்தா ரெண்டு நாள் தான் பிரச்சனை இல்லைன்னு அமைதியாக இருந்தா, மூணாவது நாள் இவ இலை எடுக்கிற இடத்துக்கே இவ தினமும் வீட்டை புட்டி வீட்டை புட்டி விட்டு நேரங்காலமாக வேலைக்கு ஓடிடுவாள்ல, அங்கே வேலை செய்கிற இடத்துக்கே வந்துட்டு காசு கேட்டு ரொம்ப நச்சு பண்ணிட்டாங்களாம்மா கடங்காரவங்க.
ஐயோ அப்புறம் என்னாச்சு?
கடன்காரங்க வந்தாங்கன்னா இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு ஏதாவது ஒன்று சொன்னால் அவங்க பாட்டுக்கு கம்முன்னு போயிடுவாங்க. இவ வரும்போது போகும்போதெல்லாம் வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ளே உட்காந்துக்கிறது, வீட்டை பூட்டிட்டு அங்கே ஓடுறது இங்கே ஓடுறதுமா இருந்தால் அவங்க கம்முன்னு இருப்பாங்களா? அதனால அவள் எங்கே வேலை செய்கிறா என்ன ஏதுன்னு கேட்டு வேலை செய்கிற ஃபே இதுக்கே வந்துட்டாங்களாமா இலை எடுக்கிறது இடத்துக்கு. கொட்டகம்பை வந்து அப்புறம் அங்கே வச்சு நல்லா திட்டு திட்டுன்னு திட்டி விட்டாங்களாமா.
ஐயோ,
எனக்கு அது சொன்னோன்னே மனசு சங்கடமாக போச்சு. ஏம்மா ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன் வைக்க மாட்டேங்கிறா, உன் புருஷனும் எடுக்க மாட்டேங்கிறா வைக்க மாட்டேங்கிறாரு, எங்களுக்கு காசு வேணும்னு ஒரே வம்படி.
அட கடவுளே,
இதில் வேற வீட்டுக்கு வேற ஜப்தி நோட்டீஸ் அனுப்பிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாடா படுத்துறாங்கம்மா. நிம்மதியே இல்லை.
ஐயோ ஐயோ, என்னக்கா இது? இவ வீடு கட்டின நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா தான் இருக்குது. ஐயர் சொன்னாப்படி அந்த பரிகாரத்தை ஒண்ணு பண்ணாதான் என்ன?
அதையும் தான் சொல்கிறேன், அந்த பரிகாரத்தை பண்ணுவோம், அதை பண்ணுற நேரமாவது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாமா.
உங்க பிள்ளைகிட்டலாம் நம்ம என்னத்தான் சொன்னாலும் அவளாம் வந்து நான் தலைகீழாதான் குதிப்பேன்னு சொல்லி குதிப்பா. அவளுக்கு போய் நம்ம என்ன சொல்ல முடியும்?
யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறா. நம்ம என்ன சொல்கிறது? அதான் சரி அந்த எல்ஐசி போட்டோம்ல நீயும் நானும், என் காலத்துக்கு அப்புறம் எப்படியா இருந்தாலும் அவளுக்கு தான் போய் சேரப்போகுது.
ஆமா, அதுக்குன்னு
அதான் ரெண்டு நாளில் காசு தரணும்னு சொல்லியிருக்காங்கம்மா. ரெண்டு நாளில் காசு தரலைன்னா வீட்டுக்கு வேற நோட்டீஸ் அனுப்புவேன் அப்படி இப்படின்றாங்க. அதான் சரி அந்த பணத்தை நம்ம சாவுறு செத்ததுக்கப்புறம் பிள்ளைக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, அவன் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுறோம். நானும் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கையில் காதிலன்னு இருக்கிறது எல்லாத்தையும் விற்று கொடுத்துட்டேன். இனிமேல் நமக்கிட்டையும் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம போய் சேர்ந்தா நமக்கு யாரும் வந்துட்டு எல்லாம் பண்ணுவாங்க வைப்பாங்க, யார் கையும் எதிர்பார்க்க வேணாம்னு சொல்லி தான் இதை கொஞ்சம் சேர்த்தேன். அதுவும் உள்ள கஷ்டப்படும் போது அதை பார்த்துக்கிட்டு கம்முன்னு இருக்க முடியுமா? அதான் அந்த பணத்தை எடுத்து கொடுப்போம் அப்படின்னு தான் உன்னைய கூட்டிகிட்டு போவான்னு வந்தேன்.
என்னக்கா இப்படி பேசிட்டு இருக்க? இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து கொடுத்துவிட்டு உனக்குன்னு இருக்கிறது அந்த ஒண்ணுதான், அதையும் எடுத்து கொடுத்துவிட்டு.
ஏம்மா செத்ததுக்கப்புறம் அவன் நல்லா இருக்கலாம் நல்லா இல்லையான்னு வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்கிறதுக்கு சாவறதுக்கு முன்னாடியே அவள் கொஞ்சமாவது நிம்மதியாக இருந்தானே போதுமே. எவ்வளோ பணம் வரும்னு தெரியல, வந்துச்சுன்னா மொத்தமாக எடுத்து கொடுப்போம், வேற என்ன பண்ண முடியும் நம்ம?
ஷோ, நீ என்ன வரம் வாங்கிட்டு வந்தனே தெரியலப்போ. உனக்கு நிம்மதியே இல்லை காலத்துக்கும். புருஷனும் போயிட்டாரு, புள்ளையும் ஒழுங்கு இல்ல. உன் பேச்ச கேட்காம கேட்காம முடிவெடுத்து போய் எங்க நிக்குது பாரு.
சரி விடுமா. இப்போ என்ன அந்த ஆஃபீஸர் நம்பரும் என்கிட்ட இல்லை, உன்கிட்ட தான் இருக்கும். அதான் உன்னைய கேட்டு என்னன்னு பேசுவோன்னு பார்த்தேன்.
சரி, இன்னைக்கு இங்கே வேலையும் இல்லை. நான் மட்டும் ஒரு ஆளை இலை எடுத்து என்ன பண்ண போறேன்? மேஸ்திரி சொல்லிட்டு வாரேன், போயிட்டு வருவோம்.
ம் சரிம்மா, கொஞ்சம் வரியா?
சரி வாரேன் வாரேன் வா. அக்காலாம் காய்ச்சல் தலைவலினா கூட இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டா படுபாவி. அவளுக்கு ஒண்ணு நோனி இது துடிச்சுக்கிட்டு ஓடுது. இன்னும் கொஞ்சம் நல்ல பிள்ளையா இதுக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்க, இதை கையில பிடிக்க முடியாது, தலைகீழ நடக்கும்.
ஏக்கா நீ இல்லாமல் சலுப்பாக கிடக்குக்கா, பேசாதுக்கு நம்ம ஊர் பக்கமே வந்துட வேண்டிதானே. அட எனக்கும் அதாம்மா தோணுது. இத்தனை வயசு வரைக்கும் அவங்களே இருந்து பார்த்தாச்சு வத்தாச்சு. இப்போ பையனும் பெருசாயிட்டான். இனி வயசான காலத்தில் உங்கள் அண்ணனும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஊரை பக்கம் பார்த்து போவான், ஒரு காடு கரையை பார்த்துக்கிட்டு அப்படியே காலத்தை ஓட்டுவான் அப்படின்றாரு. எனக்கும் அதான் ஆசையாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்மளாலையும் உடம்பு முடியல வைக்கலை, நம்மளும் எங்கே போய் அங்கேருந்து கஷ்டப்படுறது அப்படின்னு எங்கே நம்ம சொல்கிறது கேட்குறாங்க வீட்டில். பையன் நான் வேலைக்கு போகிறேன், மருமகளும் வேலைக்கு போகிறோம், பேரனை பார்க்கணும் வைக்கணும், நீங்கள் பாட்டுக்கு அங்கே போயிட்டா அப்புறம் எப்படி அப்படின்றாங்க. நம்ம என்ன சொல்கிறது? இனி எல்லாமே அவங்க தாங்க பார்க்குறாங்க வைக்கிறாங்க. அதான் சரின்ட்டு இருக்கிறோம்.
பரவாயில்லக்கா, மருமொழிய கடைசி வரைக்கும் நீ தான் காவந்து பண்ணி குடும்பத்தையே காப்பாத்திட்ட போ.
அப்புறம் என்னம்மா பண்ணுறது, நம்ம தான் இருக்கோம் நல்லது கெட்டது சொல்லித்தர்றதுக்கு. அவங்களுக்கு என்ன தெரியும்? இந்த இருங்க, ஃபோன் வருது. நான் மருமவத்த வீடியோ காலில் வருது. எங்க அட்டன் பண்ணுக்கா. என்ன மேடம் ஊர் பக்கம்லாம் வரமாட்டீங்க போல இருக்கு, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டீங்க நீங்கள். ஆ ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கக்கா. இப்போ கூட உங்கள் எல்லாத்தையும் பார்க்கணுன்னு தான் வீடியோ கால் பண்ணேன். ஆ ஃபோனில் மட்டும் பார்த்தா போதுமா, ஏன் நேர்லலாம் வந்து பார்க்கக்கூடாதா? எங்களுக்கு தான் இங்கே வேலை வெட்டி இல்லை, நாங்கள் வீட்டோட இருக்கோம், பையன் ஒருத்தன் வேலைன்னு. ஆ உங்களுக்கு என்ன நினச்சோன்னே கார் எடுத்துகிட்டு வரலாம்ல, வந்து பார்த்துட்டு போகலாம்ல. ஏன் இங்கே வந்தால் நாங்களாம் இன்னும் சோறு போட மாட்டோன்னு சொன்னோமா?
ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு ஒருக்கன்ற மாதிரி யார் வீட்லயாவது ஏதோ கல்யாணம்னு ஏதாவது ஒரு பெரிய விஷயம்னா தான் ஊர் பக்கம் வர்றது, இல்லைன்னா வந்து தலையை காட்டுறது கிடையாது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா. நாங்கள் கூட அடிக்கடி ஏதாவது ஒரு விசேஷம்னா வரோம், நீங்கள் எதுக்குமே இங்கே வர்றதில்ல.
அட ஏம்மா நீ வேற, நான் தான் இங்கே வீட்டில் தான் மாடு கண்ணு குட்டின்னு எல்லாம் வச்சிருக்கனே, அதுகெல்லாம் வாயில்லாத ஜீவன், அதுங்க யாருக்கிட்டன்னு பசிக்குதுன்னு கேட்கும். இந்த அமுதா கிட்டே கேட்டு பாரு, நான் புள்ள வீட்டுக்கே போயிட்டு ஒரு நாள் பொழுது தங்குனது கிடையாது. இங்கிட்டு ஓடி காலையில் நேரமாக போனோமா ராத்திரி சாயங்காலம் நேரத்தில் உள்ளே ஓடி வந்துடணும். ஏன்னா பிள்ளைங்க மாதிரி கத்திக்கிட்டு கிடக்குங்க அம்மா அம்மான்னு, யாரையும் நம்பி விட்டுட்டும் போகிறதுக்கு இல்லை. என்ன பண்ணுறது, நீங்கள் தான் வரணும் வைக்கணும்.
ஆ வாரோங்க்கா வாரோங்க்கா, கண்டிப்பாக வாரோம். கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சா?
இப்போதான் அபிஷேகம்லாம் பண்ணாங்கம்மா. இந்த பட்டு மாற்ற போயிருக்காங்க, மாற்றிட்டு வந்தோடனே நீ கல்யாணம் தான்.
ஓ சரி சரி. மாமா எங்கத்த? உங்கள் மாமாவா இங்கே வந்து எங்கள் வீடு தங்குவார்? அவர் இங்கே வந்து என்னை இங்கே விட்டுட்டு போனதோட சரி, அவங்களாம் செட்டு சேர்ந்துட்டு எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலம்மா. உனக்கு தெரியாதா? என் புருஷன் இந்த அவங்க புருஷன் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா ஆயிட்டாங்கன்னா நம்மள தான் கண்டுக்க மாட்டாங்களே. ஓ சரிங்கக்கா சரிங்கக்கா. அப்போ நான் தான் வரல, எல்லாம் ஜாலியாக இருக்கீங்க. அத்தனை தடவை வாங்க வாங்கன்னோம், வரவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது?
எப்பத்த கிளம்புறீங்க? அடி பாவி, இன்ன வரைக்கும் நீ ஏதோ எங்களெல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னு சொல்லி கேட்டு ஃபோன் பண்ணேன்னு பார்த்தா அத்தை எப்போ கிளம்புறீங்களா? இங்கே பாரு, எங்கள் அக்காவெல்லாம் வர மு முடியாது, நாங்கள் அனுப்பவும் மாட்டோம்னு சொல்லிவிட்டோம். நாங்கள் எங்கள் வீட்டிலேயே வச்சுக்க போகிறோம். இந்தா நீயே இனிமேல் உன் வேலை வெட்டியெல்லாம் பார்த்துக்க, எங்கள் அக்காவெல்லாம் நான் அனுப்ப மாட்டேன். ஐயோ அக்கா, அத்தை இல்லைன்னா எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. அத்தையை அனுப்பி விட்ருங்க சீக்கிரம். ஆ வந்த உடனே நீங்கள் தான் வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லி சுடுதண்ணியை காலில் ஊற்றிக்கிட்டு ஓடிடுவீங்க. அந்த மாதிரி எங்கள் அக்காவையும் அனுப்பவே நினச்சிக்கிட்டு இருக்கியா? அப்படிலாம் அனுப்பவே மாட்டேன். அவங்க இருந்துட்டு தான் வருவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வேலை ஆளை போட்டு பாருங்க. அத்தை இருக்க மாதிரி வராதுக்கா யார் இருந்தாலும். பார்த்தீங்களாக்கா? ஆஹா, நாங்களாம் அனுப்ப மாட்டோம், அவ்வளோதான் சொல்லிட்டேன். வாரம்மா வாரேன், இந்த கல்யாணம்லாம் முடியட்டும், இந்த வாரம். அக்கா நான் உன்னை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன், வாரம்மா வாரம், குத்தி போடுவேன் பார்த்துக்க. இவ்வளோ நேரம் எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, இங்கே இருக்கிறேன்னு இப்போ மாற்றி பேசுறியா? வெளில ஓட்டி போடுவேன் உன்னைய. ஐயோ கம்முன்னு ரெடி அம்மா, நல்லா இருக்கும் குடும்பத்தில் கும்மி அடிச்சிடாத.
மச்சி, நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்கடா. அதுவும் இல்லாமல் நேற்று டிவி நியூஸ் பேப்பர்னு எல்லா இடத்துலையும் எஃப்எம் ரேடியோ கூட விடாமல் எல்லா இடத்துலையும் நம்மளுடைய கடையை பப்ளிசிட்டி பண்ணியாச்சு. அதனால் அங்கங்கே இருந்து இந்த வீட்டில் நிறைய லேடிஸ்லாம் வந்து பணம் காசுலாம் சேர்த்து வைப்பாங்க பார்த்தியா? அவங்கெல்லாம் புருஷன்மாருக்கு தெரியாமல்லாம் சேர்த்து வைப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து சேவிங்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்படியா மச்சி? ஆமாண்டா. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு மட்டுமே நூறு ஃபோன் கால் எனக்கு வந்துருச்சு. என்ன மாதிரி ஸ்கீமு, எப்படி என்ன ஏதுன்னு, எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தானே? ஆமாண்டா, எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
உள்ள வரலாங்களா?
வாங்கம்மா, உட்காருங்க.
வணக்கங்க.
ஆ வணக்கங்கம்மா.
என்னோட பேரு கீதாங்க. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு. நேற்று உங்களுடைய வீடியோஸ்லாம் வந்துட்டு நியூஸ்ல வந்துச்சு. அதுவும் இல்லாம நான் ஃபோன்ல எல்லாம் கூட பார்த்தேன்.
அப்படிங்களா? சரிங்கம்மா சரிங்கம்மா.
அதுவும் இல்லாம நடிகை ரேகாலாம் வந்து கடையை ஓபன் பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. அவ்வளோ பெரிய ஆள்லாம் நம்ம கடையை வந்து ஓபன் பண்ணாங்க. அதனாலதான் சரி இங்க நம்ம காசு போட்டா பத்திரமா இருக்கும்னு சொல்லி வந்தேன்.
பாத்தியா மச்சி, எப்படி சொன்னது ஒர்க் அவுட் ஆச்சா? ஆமாண்டா, நான் கூட என்னமோ நினைச்சேன். ம்
நேத்தே வந்திருப்பேன். பட் வீட்ல கொஞ்சம் வேலை, அதான் வர முடியாம போயிடுச்சுங்க. அதான் இன்னைக்கு வந்தேன்.
ம் சரிங்கம்மா.
ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறதுனால நம்ம கையில பத்தஞ்சு ஏதாவது மளிகை ஜாமான் அது இதுன்னு வாங்க வைக்கும்போது சேவிங்ஸ் பண்ணுவேங்க. அதை வீட்டில் வச்சா என் ஹஸ்பண்ட் கேட்கும் போதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துட்றேன்னா, அதனால நம்ம கையில பத்து காசு தங்க மாட்டேங்குது. ஒரு எமர்ஜென்சி டைம்ல கூட நமக்கு காசு இல்லாம ரொம்ப சிரமமா இருக்குங்க. அதான் சரி உங்க சிட் ஃபண்ட்ஸ்ல போட்டோம்னா அது பாதுகாப்பாவும் இருக்கும், அதே சமயம் வந்து ப்ராஃபிட்டும் கிடைக்கும்ல. அதான்
வீட்டில் இருக்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச கணவர் கையில் பத்து ரூபா கேட்கும்போது கொடுக்குறதுனா அது செலவாயிடும். அதுவே முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளை நம்பி எவ்வளோ வேணாலும் காசு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. என்ன உலகமடா இது.
என் பொண்ணு இப்பதாங்க டுவெல்த்து படிக்கிறா. இனி காலேஜ் போகணும். அந்த நேரத்துல வந்துட்டு நிறைய செலவெல்லாம் இருக்கும். கையில வச்சிருந்தோம்னா அது செலவாகி போயிடும். புருஷரும் வந்துட்டு வாங்கி வாங்கி அப்ப இப்பன்னு கஷ்டம்னு கேட்டா வந்து கையில இருந்து எடுத்து கொடுத்துட்றோமா. அதனாலதான் சரி உங்ககிட்ட கொடுத்து வச்சு கொஞ்சம் பண்ணோம்னா காலேஜ் டைம்ல எங்களுக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு தான் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா ரொக்கம் கொண்டு வந்திருக்கேன். இது எப்படியாவது ஃபண்டு போட்டு எப்படியா எனக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க.
அதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க சரிங்களா? எங்களை நம்பி வந்திருக்கீங்க சரிங்களா? என்னைய நம்பி வந்திருக்கீங்க, உங்களை அப்படியெல்லாம் கைவிட மாட்டோம். நீங்கள் போடுங்க, அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் போட்டு நாங்கள் உங்களுக்கு திருப்பி கொடுப்போம்.
சரிங்க. இப்போ ரெண்டு லட்ச ரூபா கட்டினா இப்போ ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு. அதுல எடுத்தா எவ்வளோங்க வரும்?
பொண்ணோட படிப்பு விஷயம்ன்றீங்க, இதுல என்னங்க கணக்கு பார்க்க முடியும்? ரெண்டு லட்ச ரூபா கட்டியிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு லட்சம் சேர்த்து போட்டு மூணு லட்சமா கொடுத்துட்றோம்.
ஆறே மாசத்துல ஒரு லட்ச ரூபா சேர்த்து கிடைக்குங்களா?
அது மட்டும் இல்லைம்மா, நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாத்துலேயும் இருந்து நம்மளோட கம்பெனிக்கு ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா அதில் கூட உங்களுக்கு கமிஷன் கிடைக்குமா? ஆமாம்மா, உங்களுக்கு கமிஷன்லாம் கூட கிடைக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படி இப்படின்னு பட்டவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க. அவங்க இப்போ ஒரு லட்ச ரூபா கட்டுறாங்க அப்படின்னா அதில் பத்தாயிரம் ரூபா நீங்கள் வாங்கிக்கோங்க.
பத்து பர்சன்டா? செம்மையா இருக்குமே.
எவ்வளோ எவ்வளோ அவங்க கட்டுறாங்களோ அது அதில் பத்து பர்சன்டேஜ் நீங்கள் உங்களுக்கு வாங்கிக்கலாம்.
அடடடடா, இது நல்ல பிசினஸா இருக்கே.
நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, உங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்குள்ளுன்னு ஒரு ஃபேமிலி குரூப்லாம் இருக்கும், குரூப்பில் போடுங்க, அவங்கள்ட்ட இருந்து வாங்குங்க. உங்களுக்கு நாங்களே ஏர்ன் பண்ண மாதிரி இருக்கும், உங்களுக்கும் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. வீட்டில் தூங்கிக்கிட்டே சம்பாதிக்கலாங்க.
ஆஹா.
நீங்களும் ஃப்ரீயாக தானேங்க இருப்பீங்க. ஹஸ்பண்ட் பைய பிள்ளைங்க எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வேலைக்கு அனுப்பிட்டு அந்த டைமில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மணிக்கணக்காக ஏதா வெட்டி நியாயம் பேசுவீங்க. அதை நீங்கள் நம்ம கம்பெனிக்கு ரீதியாக பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலேயும் அமௌண்ட் கிடைக்கும்ல.
நல்ல ஐடியாவா இருக்கே. இதுல நல்லா சம்பாதிக்கலாம் போலயே.
உங்கள் ஹஸ்பண்ட் இப்போ ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா சம்பாதிப்பார். நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரே ஃபோன் காலில் பத்து பர்சன்டேஜ் அமௌண்ட்டு அலேக்கா தூக்கிடலாமே.
ஆஹா, நல்ல ஐடியா. எனக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் இதுல ஜாயின் பண்ணி விட்டா நமக்கு நல்ல வருமானம் கிடைக்குமே.
நீங்கள் சேர்த்து விட்டீங்கன்னா இப்போ நீங்கள் டெபாசிட்டுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதை ஒரே நாளில் ரெண்டே நாளில் நீங்களே எடுத்துடலாம்.
ம், சரிங்க.
உங்கள் பணம் எங்கள் கிட்ட பத்திரமா இருக்கும்.
ம்.
கவுண்டரில் இந்த சார் கிட்ட அமௌண்ட் பே பண்ணிடுங்க.
சரிங்க.
அப்புறம் அவங்களுக்கு டாக்குமெண்ட் எல்லாமே வந்துட்டு பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துரு. ஆ ஓகே மச்சி. Don't call me மச்சி, call me sir. Sorry sir. வாங்க மேடம்.
சார், நம்பிக்கை என் பணம் கிடைச்சிடல சார். நான் யாரையும் நம்பி இந்த மாதிரிலாம் முதல்ல கட்டினது கிடையாது. இப்பதான் முத தடவை இப்படி கட்டுறேன்.
அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. எங்களை நம்பி வந்திருக்கீங்க. உங்க பணம் பெருகிட்டே இருக்க போது பாருங்க. உங்க ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிற அவர் கையே எதிர்பார்த்த நாள் போய் இனி அவரு உங்க கையே எதிர்பார்க்கிற நாள் வரும். கவலையே படாதீங்க.
இது போதும் சார், இது போதும்.
ஆனா ஏனே நீ வேற, முதல்ல மாதிரி எங்கனே குடிக்க விடுறா? கையில பத்து காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்கண்ணே. நான் வேலைக்கு போறேனாலும் அந்த காசையும் நம்மள வாங்க விடுறது இல்ல. மேஸ்திரிக்கு மேஸ்திரி போன போட்டு காசை வாங்கிடுறா. அதுவும் முதல்ல எல்லாம் என்ன கையில காசு கொடுப்பாங்க, இப்பதான் எதை எடுத்தாலும் தொய்யும் தொய்யும் போன்லயே ஒரே தட்டுல வந்துருதே. அதனால எல்லாம் அப்படி போயிருதுனே. நம்ம பாக்கெட்ல பத்து காசு தங்க விடுறது கிடையாது. ஐயோ, என்ன ஒரு முகம், இந்த நிலைமை இப்படி ஆயிப்போச்சு. டெக்னாலஜி டெக்னாலஜின்னு கடைசியில நம்மள டொக்குனாலஜி ஆக்கிடுவாங்க போல இருக்கு. இதுக்குதான் பேசுறதுக்கு என்ன மாதிரி ஒரு மாட்டை வாங்கி வச்சுக்கிட்டு அதை பாலை கறந்துக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்ல. ஏன்னா ஏற்கனவே என் வீட்டுல பொண்டாட்டின்னு ஒரு எருமை மாட்டை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுல தனியா வேற நான் மாடு வேற வளர்த்து அதுக்கு புல்லுக்கட்டு வாங்கி போடணுமா? அதுக்கு வாங்கி போட்ட புல்லுக்கட்டுக்கே வட தெரியல. இதுல இன்னொன்னுக்கு வேற தனியா நான் புல்லுக்கட்டு போட்டு சாணி அள்ளி போடவா? ஏன்னு நீ வேற. அமுதா, எங்க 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 ஏன் ஏன் இப்படி என்ன நினைச்சா காமெடியா இருக்கால? ஏல கொஞ்ச நேரத்துல அவ வந்துட்டாலோன்னு எனக்கு உயிரே இல்ல. அடுத்து என்ன, ஆறுமுகத்துக்கு தான் அறுபதாம் கல்யாணமா? அட ஏனே நீ வேற, ஒரு கல்யாணம் பண்ணியாவது வாழ்க்கையே போச்சு. இதுல அறுபதாம் கல்யாணம் வேற இவளையா பண்ணணுமா? என்ன அறுபதாம் கல்யாணம் இவளையா பண்ணணுமா? ஏன் ஐயாவுக்கு வேற எதுவும் பொண்ணு பார்க்கணுமா? அதுவும் பார்த்தா நல்லா தான் இருக்கும். ஆனா ஏற்கனவே ஒரு காட்டேரிய கல்யாணம் பண்ணி வாழ்க்கை போச்சு. இதுல கொல்லிவாய் பிசாச வேற ரெண்டாவது கல்யாணம் பண்ணி ரெண்டு பக்கமும் பிச்சுக்கிட்டு போறதுக்கா போனேன்.